அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எழுத்தாளர் எஸ்ஸார்சி என்கிற எஸ். ராமச்சந்திரன் அவர்களைத்தான் இன்று சந்திக்க இருக்கிறோம். தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, இந்தி, சமற்கிருதம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்ற இவர் எட்டயபுரம் பாரதி பிறந்த நாள் விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது, பாரத மாநில வங்கி இலக்கிய விருது போன்றவைகளையும் பெற்றிருக்கிறார். இவரது புதினம் கனவு மெய்ப்படும் திருப்பூர் எட்டயபுரம் மாநில வங்கி என்எல்சி நிறுவன விருது என 4 பரிசுகள் பெற்றது. நெருப்புக்கு ஏது உறக்கம் என்னும் புதினம் தமிழ் அரசின் பரிசும் சேலம் தாரையார் விருதும் பெற்றது. ஆங்கில இலக்கியத்திலும் ஈடுபாடு உடைய இவர் ரெயின்போ என்னும் கவிதை நூலையும் பேகனும் திருவள்ளுவரும் ஒப்பீட்டு நூலையும் எழுதியுள்ளார். இதை தவிர இவர் மொழிபெயர்ப்பு நூல்களும் சில எழுதியுள்ளார். வாருங்கள் எஸ்ஸார்சி. இந்த கதை மனசு போல ஒரு குடும்ப பயணம், எதிர்பாராத விபத்து மற்றும் வீட்டு சாவி தொலைந்த பதற்றம் இதெல்லாம் மையமாக வச்சுட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தோட ஒரு யதார்த்தமான அனுபவங்களை ஒரு நகைச்சுவை கலந்த நடையில விவரிக்குது. ரொம்ப அழகாக எழுதியிருக்கீங்க. இந்த கதையை படித்த உடனே எனக்கு உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. முதல்ல கதையோட தலைப்பு மனசு போல அப்படிங்கிறதுக்கு நீங்கள் உங்கள் மனசில் வச்சிருக்கிற பொருள் என்ன?
மனசு போல அப்படின்னா, அதாவது நான் என் மனைவி வந்து அந்த குழந்தைகளெல்லாம் தான் வீட்டுக்கு கொண்டு வந்து கொஞ்சம் நான் அவளுக்கெல்லாம் கவனிச்சு சரி சரி ஊரெல்லாம் காட்டணும் அப்படிங்கிற ஆசைப்படுறேன். நான் அதை வந்து அதுக்கு விரும்ப மாட்டேனோ அப்படின்னு அவ மனசுல, உள் மனசுல இருக்கு.
ம்.
அந்த உள் மனசுல இருக்கிறது அது எப்பவுமே தன்னுடைய பிறந்தகத்துக்கு நம்ம சரியா செய்ய மாட்டோங்கிற மாதிரி ஏதோ ஒரு அவங்கள்ட்ட ஒரு மனசுல இருக்குது. அது இந்த இந்த மாதிரி ஒரு நடந்து போன உடனே நீங்க மனசுல இப்படிதான் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, அது மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதை அது ஆக்சுவலா வந்து உண்மை அது இல்லை, ஆனா அவங்களுக்கு அந்த மாதிரி தோணுது.
ம்.
உண்மையிலே குடும்பத்துல ஒரு ஆண் பெண் இருந்தாங்கன்னா, அவங்க கணவன் மனைவி இருந்தாங்கன்னு சொன்னா தன்னுடைய பிறந்தகத்தை வந்து சரியா பாராட்டுறது இல்லையோ, சரியா கவனிக்கிறது இல்லையோ, தாம் தன்னுடைய வீட்டை பாக்குற மாதிரி நம்ம மனுஷங்களை ஒரு பாக்குறது இல்லையோங்கிறது அந்த உணர்வு வந்து ரொம்ப நாள் கடைசி வரைக்கும் அநேகமா எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு.
ம். ம்.
நம்ம என்னதான் தலைகீழ நின்னாலும் அந்த இதை வந்து நேர் பண்ண முடியாம இருக்குது. அந்த இதை எனக்கு அந்த மனசுல இருக்குது. இந்த மாதிரி நம்ம நினைக்கலையே இருந்தாலும் பொதுவா பெண்கள் வந்து தன்னுடைய பிறந்தகத்தை வந்து தன்னுடைய கணவர்கள் வந்து சரியா கண்டுக்கிறது இல்லை, மதிக்கிறது இல்லைங்கிற மாதிரி ஒரு உணர்வு அவங்கள்ட்ட இருக்குது. அதனாலதான் அவங்க அதை சொல்லி காட்டுறாங்க மனசு போல அப்படின்னு சொல்லி. அதனாலதான் அந்த கதைக்கு அது மனசு போல இல்லைன்னாலும் மனசு போலன்னு அவங்க சொல்றாங்க இல்லையா, அதுதான் அந்த கதையோட நான் தலைப்பாக வைத்துக் கொண்டிருந்தேன்.
நன்றி.
அதுதான் அந்த மனசு போல.
நன்றி. ஒரு சாதாரண ஒரு குடும்ப நிகழ்வு, இதை வந்து மையப்படுத்தி இந்த கதையை எழுதணும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி இந்த மனசுல வந்து உருவாச்சு?
இது ஒரு சாதாரண நிகழ்வு. ஆனா சாதாரண நிகழ்வு இருந்தாலும் ஒரு கனமான நிகழ்வாக நான் இதை பார்த்தேன்.
ம்.
எப்படி பார்த்தேன்னு சொன்னா, நான் வந்து அப்படியே அந்த என்னுடைய பையனை போய் அந்த குழந்தைகளை கூட்டணுவான்னு சொல்லுது சாதாரண விஷயமா இருந்தது. ஆனா அந்த சாவி அவன் எடுத்துன்னு போனது வந்து நான் எதிரே பார்க்கல, என் மனைவியும் எதிரே பார்க்கல.
ம்.
அந்த கோயிலுக்கு போன பிறகு அந்த கோயிலேருந்து கோயிலுக்கு பஸ்ல இருந்து இறங்கும் போது அந்த கால் வழுக்கி அவ கீழே விழுந்த பிறகு இந்த சுச்சுவேஷன் வந்து விஸ்வரூபம் எடுத்துக்கொள்கிறது.
ம்.
ஒரு ஒரு புதிய சூழல் உருவாயிடுச்சு. அந்த புதிய சூழல் வந்து அந்த சாவி இல்லைன்னு தெரிஞ்சப்புறம் இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஓ!
இன்னும் என்ன ஆயிடுமோ அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. உண்மையிலேயே நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னா இது நடந்த நிகழ்ச்சி தான்.
ஓ!
ஆக்சுவலா என் பையன் சாவி எடுத்துன்னு திரும்ப வரவே இல்லை.
ஓ! உங்க குடும்பத்திலே நடந்தது இந்த நிகழ்ச்சி.
ஆமா, சாவியே எடுத்துன்னு வரல அவன்.
ஓ!
அவன் கிளம்புறதா வந்தான், குழந்தைகள்லாம் கூப்பிட்டுட்டு தான் வந்தான்.
ஓகே.
நான் கதை சிறுகதை கதையோட இதுக்காக, தரத்துக்காக, அந்த இதுக்காக, கம்பீரத்துக்காக அதை மாத்தினேன்.
நகைச்சுவை.
ஆக்சுவலா அந்த அந்த கார் டிரைவரும் நானும் இரும்பு கடையில போய் ஒரு ஹேக்ஸா வாங்கிட்டு வந்து வீட்டு பூட்டை அறுத்து அப்படிதான் திறந்து அந்த டிரைவருக்கு அந்த காசு கொடுத்தேன்.
ம்.
ஆனா அது அந்த எழுதினது அது அதை அது அதை விட இந்த பையன் திரும்பி வந்தாங்கிறது போட்டாதான் அந்த கதை நல்லா இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
நல்லா இருக்கு.
அதனால தான் நான், ஆனா அது வந்து ரொம்ப அந்த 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 மனைவியோட அந்த உடம்பு கால் சரியில்லாம போனப்ப நான் ரொம்ப தவிச்சுதான் போயிட்டேன் அந்த சுச்சுவேஷன்ல.
ம். ரொம்ப வலிக்கும். ம்.
அதுக்கப்புறம் சாவி இல்லாத போனது. அதுக்கப்புறம் கையில அந்த டிரைவருக்கு கார்காரனுக்கு காசு தரணுமே, எல்லாமே வீட்டுல தான்.
ம். ஆமா.
அப்போ ஒரு இரும்பு கடையை போய் ஆக்ஸா வாங்கி அதெல்லாம் பண்ணது எல்லாம் பண்ணினா கூட எனக்கு இது கதையில இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு விருப்பம் இல்லை.
ம்.
அதனால அந்த கதையை வந்து என் பையன் வந்து வந்து அந்த வீட்டுல இருக்கிறதாவும் அந்த கதவை நான் உடைக்காத உள்ள போன மாதிரியும் இந்த கதையை பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் முடிவு பண்ணினேன்.
ம். ஆ.
அதனாலதான் சாதாரண விஷயம்தான், ஆனா அது விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டது.
ஆ.
நான் ரொம்ப அல்லல் பட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ம்.
அதனாலதான் அந்த கதையில அப்படி கொண்டு வந்தேன்.
மனைவியோட பாத்திரம் வந்து ஆட்டோக்காரனோட சண்டை போடுறது, அப்புறம் டாக்ஸிக்காரனோட பேரம் பேசுறது அப்படின்னு கொஞ்சம் சற்று தைரியமானவங்களா காமிச்சிருக்கீங்க. அது என்ன பெண்கள் வந்து தைரியமானவர்கள் அப்படிங்கிறது உங்கள் உணர்வா?
நான் அனுபவத்துல, என்னுடைய அனுபவத்துல என்னன்னு பார்த்தேன்னா, அநேகமா ஆண்கள் வந்து எந்த முடிவும் எடுக்கிறது இல்லை, எடுக்கிறது கொஞ்சம் அச்சப்படுறாங்க. அந்த முடிவு எடுக்கிறதுக்கு பெண்களால தான் முடியுது. இந்த இதை வாங்குவோம், இதை வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களால தான் அது முடியுது. அதனாலதான் இப்ப அந்த ஆட்டோக்காரன்ட்ட பேசும்போது கூட நம்ம கொஞ்சம் ஆண்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து பேசுறோம். ஆனா அவங்க வந்து தாட்சண்யம் இல்லாம எப்படி அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க அதை அவங்க சொல்லி அந்த அதுக்கு அந்த அதை அப்படியே கேட்டு சரி அவங்க டிசிஷன் சரியா தான் இருக்கும் போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அநேகமா சரியாவும் இருக்கும். அநேகமா அது இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம டிசிஷன் தப்பா எடுத்து அவங்கள்ட்ட ஏதாவது பேச்சு வாங்குறதை விட அவங்க டிசிஷன் அவங்கள்ட்டே விட்டுடலாம், நம்ம பேச்சு வாங்குற வேலை இருக்காது. ஆனா உண்மையிலேயே அநேகமா டிசிஷன்ஸ் நல்லா இருக்கிறதுனால தான் அநேகமா அது சௌரியமா முடியறதுனாலையும் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் குரலை உரத்தி பேசினா அந்த காரியங்கள் நடக்கிறதும் அந்த டாக்ஸிக்காரன் சொல்றதை கேட்கறதும் அந்த மாதிரிலாம் அமைஞ்சு போயிடுது. அது அதனால அது அது இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுருக்கேன். அது தேவை அப்படின்னு சொல்லி.
ரொம்ப நல்ல பதில். கடலூர், பெண்ணாடம், அப்புறம் பாண்டிச்சேரி, பஞ்சவடி, இந்த இடங்கள் எல்லாம் ரொம்ப துல்லியமாக குறிப்பிடுறீங்களே, அது ரொம்ப கதைக்கு வேணும், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா?
நான் வந்து இந்த கடலூர்ல அப்ப குவார்டர்ஸ், டெலிஃபோன் குவார்டர்ஸ்ல குடியிருந்துட்டு இருந்தேன். அதனால அதை வந்து அந்த பஞ்சவடி, கடலூர், பெண்ணாடம் எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த தென்பெண்ணை ஆறு இது எல்லாத்தையும் சொன்னா தான் அந்த கதைக்கு ஒரு அதுக்கு ஒரு ஒரு பிடிப்பு இருக்கும், ஒரு நம்பகத்தன்மை இருக்கும், வாசகனுக்கு அது போய் சேரும் அந்த வாசகனை போய் அது பிடிக்கும் அப்படிங்கிறதுல நான் அந்த ஒரு நம்பிக்கை உள்ளவன்.
ம்.
அதனால அந்தந்த ஊரை அதுவும் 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 அந்த மாதிரி ஜனங்கள் அந்த கதையை அந்த பக்கத்து ஜனங்கள்லாம் படிச்சாங்கன்னா அந்த ஏரியாவை, அந்த ஊரை, அந்த பாலத்தை, அந்த பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டை அதெல்லாம் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு மனசுல ஓஹோ நம்ம பார்த்தது தானே அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
ம்.
சோ அந்த மாதிரி ஒரு 10 பேர் படிச்சா ஒரு 2 பேருக்காவது அந்த அந்த இது போய் நம்ம சேரும், நம்ம சொல்ற செய்தி போய் சேரும், நம்மளோட அவங்க பரிச்சயம் ஆவாங்க அந்த வாசக தன்மையில அப்படிங்கிற ஒரு ஆசையில நான் அந்த மாதிரி எழுதியிருக்கேன்.
ஆமா. ம். ரொம்ப உண்மைதான். ம். ஒரு ஒரு நாள் இரவுல வந்து நடக்கிற சம்பவமா அந்த கதை வந்து வடிவமைச்சிருக்கீங்க. இந்த மாதிரி பண்ணது வந்து அந்த கதைக்கு ஒரு கூடுதல் பரபரப்பு உருவாக்க செய்யணும் அப்படிங்கிற உத்தியா?
அது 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 உத்தியே இல்லை, அது உண்மையா நடந்தது.
ஆமா.
நடந்தது. அது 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 மத்தியானம் கிளம்பி போய் ராத்திரிக்குள்ள இவ்வளவு கூத்தும் நடந்து புரிஞ்சிடுது. அது உண்மையிலேயே பையனை பஸ் ஏற்றிட்டு கொஞ்ச நாழி ஏதாவது பராக்கா போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணி அந்த பராக்கா போறது ஒரு கோயிலுக்கு போகலாங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணி அங்க போய் கொலாப்ஸ் ஆகி காலில் கோளாறாகி அப்புறம் அதுக்கப்புறம் அதோட வளர்ந்து அந்த பிரச்சனையெல்லாம் வளர்ந்து வந்தது.
ம்.
அதனால அது வந்து அந்த அந்த காலகட்டத்தில் தான் நடந்தாகணும். அது ஒரு ஒரு சாயந்தரத்துல தான் நடந்தாகணும்.
ம்.
அதை நீட்டியும் போக முடியாது, அதை குறுக்கியும் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால நான் அந்த காலத்துல சரியா தான் பண்ணியிருக்கிறதா நான் கருதுறேன். அதை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன்.
நன்றி சார். மகனோட மறதி, சாவியை வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு வர்றது ஒரு பெரிய திருப்பத்தை வந்து தருது இல்லையா? அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது அந்த வீடை பூட்டி சாவி எடுத்துன்னு அந்த அந்த கதையை வச்சு சொல்லுவோம் நம்ம.
ம்.
நான் உண்மை நிலைமைக்கு போகல, கதைக்கு வரேன்.
ஆமாம். சொந்த சொந்த இது. ம்.
அந்த அது அந்த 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 சாவியை அவன் பையில வச்சுட்டு அவன் எடுத்துட்டு போனதை நானாவது சாவியை கேட்டிருக்கணும், இல்ல மனையாளாவது அவன்கிட்ட சாவியை கேட்டிருக்கணும்.
ம்.
ரெண்டு பேருக்கும் காபி சாப்பிட்றதுல உள்ள ஒரு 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 சுவாரஸ்யம், ஒரு புது ஹோட்டலை திறந்திருக்கிறதுல காட்டுறதுல ஒரு அக்கறை, அதுக்கப்புறம் பஞ்சவடிக்கு போறதுல அக்கறை. ஆனா அந்த சாவி மேல இல்லாம அது வந்து ரொம்ப தப்பு.
கோட்டை விட்டோம். ம்.
அந்த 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 பையன் மறந்து போனதும் அவனுடைய தப்பு. ஏன் நம்ம அவனை கேட்காம, பொறுப்பா கேட்காம, ஏன்னா நம்ம தானே வீட்டுக்கு போயாகணும் அப்படிங்க இருக்கும்போது அப்படி நானும் அந்த மாதிரி இருந்திருக்கணும், என்னுடைய மனையாளும் அந்த மாதிரி இருந்திருக்கணும்.
ம். ம்.
எங்களுடைய கவனக்குறைவு தான் அதுக்கு காரணம். அந்த பையன் அது பாதி வழியில போன உடனே அந்த சாவியை பார்த்த உடனே டிக்கெட் வாங்கி பையில வைக்கும்போது உள்ள சாவி இருக்குன்னு பார்த்த உடனே அவன் திடும்னு வீட்டுக்கு திரும்பி ஆட்டோ பிடிச்சிட்டு வரான் பாத்தீங்களா. அவன் வந்து அதை இன் டைம் பண்ணணும், நம்ம அப்பாவை எங்க போட போறாருன்னு சேவ் பண்ணணும் போறான்.
ம். ஆமா.
ஆனா அதுக்குள்ள நம்ம ஏதோ வேடிக்கை பார்க்கலாம்னு சொல்லி ஒரு கோயிலுக்கு போகலான்னு சொல்லி ஒரு ஆசை வந்து போயாச்சு. அதனாலதான் அவன் வீட்டு உள்ள வந்து உட்காந்துட்டு இருக்கான். அதனால பையன் ப்ராம்ப்டா அந்த என்னை அட்டன் பண்ண மாதிரி நான் அந்த கதையில சொல்லியிருக்கேன். அவன் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அடுத்த நிமிஷமே ரியாக்ட் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
நான் வந்து சாவி தொலைஞ்சதே திரும்பி வரும்போதுதான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் சாவியை பத்தி, உன்கிட்ட இருக்கா என்கிட்ட இருக்கான்னு சொல்லி.
ஆமா. ஆமா.
அந்த அளவு நம்ம வந்து கவனக்குறைவா தான் இருந்திருக்கோம். ஆனா அந்த பையன் போகும்போது பஸ்ல இருந்து இறங்கி உடனே ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு ஓடி வந்திருக்கான்.
ஆமா.
அவன் வந்து ப்ராம்ப்டா அந்த இதை பண்ணின மாதிரி அந்த கதையில நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
அதுதான் நான் சொல்றேன்.
அந்த மனைவி வந்து சொல்லுவாங்க, அரசாங்க குடியிருப்பு தானே, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் தானே அப்படின்னு ஒரு அலட்சியமாக சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க பக்கத்து வீட்டிலங்கிறது கூட தெரியாது, எதுவுமே அவங்கெல்லாம் கவனிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி எழுதணும்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு? ஏதாவது அதோட நோக்கம் என்ன? அப்படி எழுதினதுக்கு நோக்கம்?
அது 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 அனுபவம் தான் அதனுடைய விஷயம்.
ஆ, ஓகே.
என்ன விஷயம்னா, வீட்டு வாசல்ல சாக்கடை போகும். அவங்க வீட்டு வாசல்ல சாக்கடை போகாம இருந்தா போதும், அடுத்த வீட்டு வாசல்ல போனா கவலை இல்லை. அடுத்த வீட்டுல வந்து கதவை உடைச்சாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு வராம இருந்தா போதும்.
ம்.
இப்படி ஒரு எண்ணங்கள் கோட்டர்ஸ் வாழ் மக்கள் மத்தியில ஏன் வந்தது அப்படிங்கிறது.
ஆ.
ஆனா அந்த மாதிரி கிராமங்கள்லயோ வேற சாதாரண தனியார் குடியிருப்புகளோ இவ்வளவு மோசம் இல்லை.
ம்.
ஆனா இதுல வந்து ஒரு வாட்டர் டேங்க் கிளீன் பண்றதுலயோ இல்ல வாசல குப்பையில சரியா வச்சுக்கிறதுலயோ எந்த அக்கறையுமே இல்லாம, எதை பத்தியுமே இல்லாம தான் ரூம கதவை திறந்து தாம் கதவை தாப்பா போட்டுக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட அந்த குவார்டர்ஸ்ல நான் இருந்ததுனால, அந்த கஷ்டங்கள்லாம் நான் பட்டதுனால, எந்த வித தன்னை தவிர எந்த விதமான அக்கறையும் இல்லாம இருக்கக்கூடிய மனிதர்களா இருக்காங்க அப்படிங்கறத வந்து நான் நேர்ல அனுபவிச்சேன்.
ஓ. ம்.
அதை அனுபவிச்சதை சொல்லணும்.
ம்.
அதுவும் அரசாங்க குவார்டர்ஸ்னா ரொம்ப அவங்களுக்கு அதுல நெளிவு, அதை பத்தி கவலையே கிடையாது.
ம்.
ஏன்னா வாடகையும் ஜாஸ்தி வராது. ஒரு வீட்டுல 4 பேர் தான் இருக்கலாம்னா அந்த வீட்டுல 10 பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களை எதுவும் யாரும் கேட்க முடியாது, அவங்க இஷ்டத்துக்கு தான் இருப்பாங்க.
ம். ஓ.
மாடு வச்சுப்பாங்க, ஆடு வச்சுப்பாங்க, கோழி வச்சுப்பாங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம கேட்டோம்னா சண்டைக்கு வருவாங்க. அவங்கள மேல இருக்கிற அதிகாரிகளும் கேட்க மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு உடன்பாடோ இல்லை ஏதோ உணர்வோ என்னமோ புரிதலோ இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்கிறத அனுபவிச்சதுனால தான் அது நடுவில் அதை சொல்லணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுல வந்து அந்த டிரைவரும் சேர்ந்துப்பான், இப்படிதான் இருக்கும் எனக்கு தெரியாதா அப்படின்னு அவனும் சேர்ந்துக்கிற மாதிரி நான் அதை சொல்லியிருப்பேன்.
ஆமா. ஆமாமா. ஆமாமா. ஆ.
அதுதான்
ரொம்ப அழகா இருக்கும் அந்த இடம். அதாவது எப்படி இருக்காங்க மக்கள் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு கோடிட்டு காமி சட்டாரிக்கலா.
அதுதான் சொல்லணும்ட்டு வேற.
ம். அப்புறம் வந்து இந்த டவுன் பஸ்ஸு, அந்த ரூட் பஸ் தகராறு, அப்புறம் எல்லாம் அந்த மீன் கூடை ஏற்றுறதுனால தான் அந்த லக்கேஜ் ஏற்றுறதுனால, இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண அன்றாட பிரச்சனை.
ஆமா,
இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் பஸ்ஸில். இதெல்லாம் காமிக்கணும், இதெல்லாம் பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் இன்றைக்கும் இதெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத எடுத்து காட்டுறதுக்கா?
அது நான் என்ன சொல்றேன்னா, இது ரொம்ப விஷயம் என்னன்னா, அந்த பஸ்ல ஏறும்போது கடலூர்ல ரொம்ப மீன் ரொம்ப வசதி.
மீனை நான் சாப்பிட்றது இல்லையே தவிர, ஆனா என்னை கேட்பான் நண்பர்கள், கடலூர்ல இருந்துட்டு மீன் சாப்பிடாம நீங்க இருக்கீங்களா?
ம்.
ஏன்னா கடலூர் மீன் வந்து ரொம்ப சுவையா இருக்கும். அந்த கடலூர் மீனை வந்து கடலூர்ல இருந்து அரபிக்கடல் ஏரியாவுக்குள்ள கேரளாவுக்கு லாரியில அனுப்புவாங்க. கடலூர் ஒரே நைட்ல போய் மார்னிங் போயிடும் கேரளாவுக்கு.
ஓ! ம்.
அந்த மீன் அவ்வளோ தூரம் அங்க ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த மீனை ஏத்திட்டு வர்ற அந்த அம்மா, நம்ம சாப்பிடலைன்னா கூட அந்த அம்மா எல்லாம் இருக்குங்க இல்லையா, அந்த கூடையெல்லாம் வச்சுட்டு வரும்போது அந்த கண்டக்டர் அவங்கள பார்த்து பேசுற பேச்சு, ஜனங்க மூஞ்சி தூக்கி வச்சுக்கின்னு சுழிச்சிக்கிறது, அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பாவம் இல்லையா, யாருமே அவங்கள கன்சிடரே பண்றதில்ல.
ம். ஆ.
அந்த மீன் கூட இருந்தானா வண்டியை நிறுத்தாம போயிடுறது.
ஓ!
இந்த இதெல்லாம் நான் கண்ணாலேயே பார்த்திருக்கேன். ஆனா அவங்க வந்து அதை அந்த மீனை வித்துட்டோ இல்ல மீனை வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணிதோ அவங்க புழக்கம் நடத்தணும்.
ம்.
அவ்வளவு கஷ்டப்படுறவங்களோட இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள ஏத்தின்னு போய் இறக்கி வர்றதுக்கு அவன் கார்காரன் எந்த கார்காரனும் ஏத்த மாட்டான்.
ஆமா.
ஏன்னா இவங்க மீன் கூட ஏத்திட்டாங்கன்னா அவங்க மீன் அதுல வேற ஜனங்க ஏற மாட்டாங்களோ, இல்ல உட்கார மாட்டாங்களோ, இல்ல இடம் எல்லாம் வீணா போயிடுமோ அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆமா.
ஆனா இவங்களுக்கு என்னதான் பண்றதுன்னு இவங்களுக்கு தெரியல. ஆனா கடலூர்ல வந்து மீனை வாங்கிட்டு போய் வேற வேற ஊர்லயோ டவுன்லயோ கிராமத்துலயோ அவங்க விற்கணும்னு சொன்னா அவங்க அந்த பஸ்ல அவங்களை ஏத்தலைன்னா, கார்ல அவங்களை ஏத்தலைன்னா அவங்க எப்படி தனி வண்டி வச்சுட்டு அவங்களால போக முடியாது, அவங்களால எப்படி வாழ முடியும்?
ஆமா.
அவங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப கேவலா கஷ்டமா இருக்கும்.
ஆ.
அந்த இதை வந்து நான் நேரா அநேகம் தடவை நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி சின்ன சின்ன கூடையில பொருள்களை கொண்டு வருவாங்க, கொய்யாப்பழம் கொண்டு வருவாங்க, மாம்பழம் கொண்டு வருவாங்க.
ம்.
எல்லாரையுமே அவங்க வந்து ஏதாவது சும்மா நம்ம கொடுப்பாங்களா, மாம்பழம் கொடுப்பாங்களா, இல்ல ஏதாவது கொய்யாப்பழம் கொடுப்பாங்களா அப்படின்னு அந்த வண்டியோட ஓட்டுறவங்களும் டிரைவரும் அதெல்லாம் வாங்கிட்டு தான் அவங்கள ஏற்றுவோம்.
ம். ம்.
இல்லைன்னா சாதாரணமா அவங்கள ஏற்ற மாட்டாங்க. அவங்களுக்கு ₹1 இப்போ சார்ஜ்னா 4 கொய்யாப்பழம் கொடுத்துடணும், இல்ல 4 மாம்பழம் கொடுத்துடணும், அப்பதான் அந்த வண்டியில ஏற முடியும்.
ம். அநியாயம்.
இப்படி அவங்கள வந்து பாடா படுத்துறாங்களே, அந்த மனிதர்கள் இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படிங்கிறது தான் நான் வெளியில தெரியணும் வாசகருக்கு அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
ஆ. ம்.
வேற ஒண்ணு.
ஆமா. எழுத வேண்டியதுதான் அத. அப்புறம் வந்து கதையில வந்து ஒரு இடம் வரும். எந்த டிரைவருக்கும் அவங்க குரல் சரியா வராதுன்னு நெனைக்கிறேன். அப்படின்னு அந்த மனைவி வந்து சொல்லுவாங்க. கண்டக்டர் சொல்லுவாரு.
ஆமா,
அதான் அது ரொம்ப நகைச்சுவை. ஆனா நகைச்சுவைக்கான வரியா? அல்லது உண்மை நிலவரமா?
அது நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் உண்மையிலே பார்த்திருக்கேன். வராக்கு வராக்கு வராக்குன்னு கண்டக்டர் கத்துவார். ஒரு திண்டிவனம் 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 கத்துவான், பாண்டி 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 கத்துவான்.
ஆமா. கரெக்ட். நானும் இப்ப நெறைய கேட்டுருக்கேன்.
ஆனா டிரைவர் வந்து வாயை மூடி கவலையே படாம இருப்பார்.
ஏறி உட்காந்துருவான்.
அந்த ரைட்டு கிளம்பலான்னு சொல்ற வரைக்கும் அவன் வாயை திறக்க மாட்டான். டிரைவர் இறங்கி வர மாட்டான். அவன் கீழே இறங்கி வந்தா கூட அந்த கண்டக்டரோட இதை கண்டுக்க மாட்டான். அதுல இன்னொன்னு என்ன கேட்டா, அந்த பணம் வசூல் பண்ண வேண்டிய வேலை, அவன் டிக்கெட் ஏத்தினாதான் காசு வரும். காசு ஏத்தினாதான் முதலாளிகிட்ட பாட்டு வாங்காம இருக்கலாம். எல்லாம் முதலாளி வந்து என்னடா கொண்டு வந்து சண்டைக்கு வருவான், ஒன்னும் வரலையே, வருமானம் வரலையேன்ட்டு. அதனால அவன் கத்துறான். அவன் குடும்ப பிரச்சனை, வண்டியில ஏறினா தான் அவன் பொழப்புங்கிற மாதிரி கண்டக்டருக்கு ஆயிடுது. ஆனா டிரைவர் நம்ம வண்டியை ஓட்டி வண்டியை நிறுத்தினா போறோம் அப்படிங்கிற மாதிரி அவன் இருக்கிறதுனால, இன்னொன்னு இந்த டிரைவர் கத்தி நான் கண்ணால எந்த ஊர்லயும் பார்க்கல. அவங்க பாட்டு பேசாம இருக்காங்களே தவிர, ஆனா அவங்க டிரைவர் எந்த ஊரை பத்தியும் எந்த அக்கறையும் இல்லாம இருக்கிறதா நான் எல்லா ஊர்லயும் பார்த்திருக்கேன்.
ஆமா. அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் போல.
அப்படி அதனால எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கத்துறது நீ கத்து.
ஐயோ பாவம், அந்த இந்த வண்டிக்கு வேண்டிய அந்த அவனுக்கும் கொஞ்சமாவது ஒரு 4 வார்த்தை கத்தினா ஒரு வார்த்தை வாயே திறக்காம இருப்பாங்க டிரைவர்.
ம்.
அதை நான் நேரா பார்த்திருக்கேன். அதனால எனக்கு அவங்க மேல ஒரு விமர்சனம்.
ம்.
சரி, அதனால அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன், இந்த டிரைவர் வாயை திறக்கிறது இல்லை.
அப்படிதான் நான் யோசிச்சேன். கதையில கடைசியில வந்து, என் தம்பி பொண்ணுங்க வரும்னு ஆசை ஆசையா இருந்தேன். அது நடக்கல பாரு! அப்படின்னு ஒரு வரி போட்டிருப்பீங்க. அது ஒரு ஏக்கம். அந்த ஏக்கத்த காமிக்கிறதுக்கா? அது ஏன் இணைச்சீங்க?
அது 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 இந்த பசங்க வந்து வராம போயிட்டாங்க, நமக்கு கால் அடிபட்டு போச்சு. ஏன்னா நான் அப்பயே சொல்லுவேன், அந்த அந்த கதையில சொல்லுவேன், நீ உனக்கே காலுக்கு வைத்தியம் பண்ணிக்க போகணும், இப்ப அவங்க வரலைங்கிற வரை உனக்கு குறையா இருக்கா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த இந்த இதை கோயிலுக்கு போகணுங்கிற ஆரம்பிச்சதே அந்த மனைவிதான் கோயிலுக்கு போறங்கிறதுல ஆரம்பிச்சா, அதனால தான் நம்ம சேர்ந்து போனோம். இப்ப அங்க போன இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எதிர்பாராத விதமா அது அந்த இது பாருங்க, அந்த இடத்துல இருட்டு, அந்த இடத்துல பள்ளம், அந்த டிரைவர் வந்து வண்டியை வந்து ரோடை எப்படி நிறுத்தணுங்கிறதோட நிறுத்தாம சுகுரா நிறுத்திட்டு போயிட்டான்.
ம்.
பொத்துன்னு இறங்கி இருட்டுல இறங்கி கால் போயிடுது. இந்த கஷ்டம் எல்லாம் வந்துருக்குது.
ஆமா.
இதெல்லாம் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த குழந்தைங்களை கூட்டின்னு வரணும்னு சொல்லி தான் நம்ம அனுப்பிச்சிருக்கோம்.
ம்.
ஆனா அந்த அந்த முடிவெல்லாம் எடுத்து தான் போயிருக்கான். ஆனா இந்த பையன் திரும்பி வர்றதெல்லாம் நமக்கு அந்த கதையில அந்த கோயில்ல இருக்கிற வரைக்கும் நமக்கு தெரிய போறது இல்லை, தெரியவும் தெரியாது. ஆனா அந்த உண்மையிலேயே அந்த பசங்கள்லாம் வரல, அவங்களுக்கு வந்து வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கலங்கிற அந்த ஏக்கம் அவங்களுடைய மனசுல இருக்கு.
ம்.
ஏதோ 1000 காரணம், 1000 பிரச்சனை, ஏதோ எப்படியோ அவங்க வராம போயிட்டாங்க, அதுல உனக்கு திருப்தியே, நீ உனக்கு மனசு மாதிரி உனக்கு ஆயிடுத்து பாத்தியா அப்படிங்கிறத ஒரு சொல்லி காட்டினா தான் அவங்களுக்கு அந்த இது மனசு ஆறும் போல இருக்கு.
ம். ம்.
அதனால தான் நான் அந்த இதை அப்படி சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
நீங்க ஒரு சிறுகதை எழுதும்போது, முதல்ல தலைப்ப முடிவு செய்வீங்களா? இல்லன்னா முடிவ வந்து கதையோட முடிவ வந்து முடிவு செய்வீங்களா?
சிறுகதை எழுதும்போது ஒரு ஒரு கதைக்கு ஒரு மையப்புள்ளியே கிடைக்கணும். அந்த மையப்புள்ளி கிடைக்காம இருந்தா கதை வராது.
ம்.
கதைக்கு சுத்தி இருக்கிற பெரிஃபரல் உடைய கதை இதெல்லாம் கிடைச்சி பிரயோஜனம் இல்லை. ஆனா கதைக்கு ஒரு பிவட் வேணும், ஒரு ஆதாரம் வேணும், அது கிடைக்கணும்.
ம்.
அது கிடைச்ச பிறகு கதைக்கு பேர் வைக்கிறத பத்தி சிந்திக்கிறதே மாட்டேன், நான் பேசாம தான் இருப்பேன்.
ம்.
அந்த கதையெல்லாம் எழுதி முடிச்சிருவேன். கதையை எழுதி முடிச்ச பிறகு இது எப்படி வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அப்புறம் தான் நான் யோசனை பண்ணுவேன்.
ம்.
ஏன்னா அந்த கதையை ஒரு ட்ரிப் ரெண்டு ட்ரிப் படிச்சு பார்த்த பிறகு எனக்கே மனசுல ஒரு பிம்பம் வரும், இந்த கதைக்கு இப்படி பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அதனால கதைக்கு நான் முதல்ல பேர் வைக்கிறது கிடையாது. ஆனா கதை இப்படி ஒரு கதை எழுத போறோம் அப்படிங்கிறத மட்டும் முடிவு பண்ணிப்பேன்.
புரியுது.
ஆனா இந்த கதைக்கு பேருங்கிறது வந்து கதை உருவம் கிடைச்ச பிறகு அதை ரெண்டு தடவை படிச்சு பார்த்த பிறகு இப்படி இதுக்கு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணுவேன். எனவே கதை எழுதின பிறகுதான் தலைப்பு வைப்பேன், அதில் தான் நான் உறுதியா இருப்பேன்.
ம்.
ஆனா எனக்கு ஆதார புள்ளி தான் வேணும் முதல்ல, அதை வச்சு நான் கதையை பின்னணும்.
ம்.
அதனால அதுக்கு கதை முடிச்ச பிறகுதான் நான் தலைப்பு கொடுக்கறது.
ம்.
அதுதான்
நீங்க எழுதுனதுல வந்து இந்த கதையில வந்து உங்களுக்கு ரொம்ப மனதுக்கு நிறைவா இருந்த பகுதி, அது என்னது? இந்த கதையில.
இந்த கதையை வச்சு தானே சொல்லணும்.
இந்த கதையில மட்டும்.
இந்த கதையில வச்சு சொல்லணும். இந்த கதையில வச்சு சொல்லணும்னா அந்த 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 கோயில்ல ஒரு டாக்டர் வருவார்.
மனசு போல.
அந்த டாக்டர் வந்து
ஆ. அத கேட்க மறந்துட்டேன். அவர் வந்து மருந்து குடுக்கலைன்னா, கதையே வந்து இதாயிருக்கும் கொஞ்சம். தொய்வாயிருக்கும். ஆமா. அவர் ரொம்ப முக்கியமான பாத்திரம். ஆனா சும்மா வந்து போவாரு.
ரொம்ப முக்கியம். அது இப்படியும் ஒரு நல்ல மனுஷங்கள்லாம் இருக்காங்க.
ஆமா. ம். நான் அத கேட்க மறந்துட்டேன் பாரு.
அவன் வந்து எந்த இதுவும் இல்லாம அந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி இருக்காங்கிறதையும் நம்ம சொல்லணும். இதான் உலகம் எல்லாமே மோசமா இருண்டு போயில்ல, நம்பிக்கைக்குரியதாகவும் இருக்கு.
ஆமா. நெறைய அந்த மாரி வருவாங்க.
நமக்கு ஆறுதலாகவும் அவங்க பேசுறாங்க, நம்ம மருந்து கொடுக்குறாங்க, பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு அந்த டாக்டரு.
ஆமா,
நான் வந்து உங்களுக்கு ஏதாவது பைசா தரணுமா கூட கேட்டேன், அவர் சிரிச்சுன்னு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அது ஒரு எனக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு.
ஆமா.
ஆனா அதே நேரத்துல நீங்க அந்த அந்த கோயில்ல இருக்கவங்க பாருங்க, ஒரு ஆட்டோ இது டாக்ஸிக்கு ஃபோன் பண்ணி யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி ரெண்டு ஆட்கள் இருக்காங்க கடலூர் போகணும் அப்படின்னு ஃபோன் பண்ணி என் டாக்ஸிக்காரன் வந்து நிக்கிறான்.
ம். ஆமா.
இந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படி டாக்ஸிக்காரனுக்கு ஃபோன் பண்ணி அவனை வர சொல்லணும், இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மனுஷன் இருக்கான்.
ஆ.
ஏன் அந்த மாதிரி ஒரு மனுஷன் இருக்கான், இந்த டாக்டர் மாதிரி ஒரு மனுஷன் இருக்கான். அந்த அந்த கோயில்ல அந்த அந்த சாதம் பிரசாதம் கொடுக்குறவங்க பாருங்க, எதுக்கு நீ நாலு கப்பு வாங்குற, அந்த மாதிரி கணக்கு கேட்கிறவனும் இருக்கான்.
ஆமா. ஆமா. பரவால்ல. மக்கள் பலவிதம்.
ஸோ மனிதர்கள் வந்து வில்லங்க உள்ளவங்களாகவும் இருக்காங்க, நல்லவங்களாகவும் இருக்காங்க. இந்த மாதிரி பலரகப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க.
ஆமா.
ஆனா எல்லாத்தையும் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த டாக்டர் இதையும் டாக்ஸிக்காரன் இதையும் அந்த சுண்டல் கொடுக்குறவங்க கதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். அதே மாதிரி அந்த சுவாமி கிட்ட போயும் இப்படி பகவானே இப்படி பண்ணிட்டியே, நீ என்னை வந்து கஷ்டப்படுத்திட்டியப்பா அப்படின்னு சொல்லி அந்த இவற்றை ஆஞ்சநேயரை கேட்பேன்.
ம். ம். ஆஞ்சநேயர்.
அந்த மாதிரி. அதனால அந்த மனிதர்கள் வந்து நல்லவர்களும் இருக்காங்க. பஸ்காரன் நிறுத்தாம ஓடி போ என்ன ஆனான்னு பார்க்காம பஸ்காரனும் இருக்கான். இந்த மாதிரி மனிதர்கள்லாம் இருக்காங்க.
ஆமா.
உலகத்துல பல ரகங்களா இருக்காங்க அப்படிங்கறது எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
பலரும் நல்ல கதை. ரொம்ப யதார்த்தத்தை வச்சு எழுதினா கூட அது படிக்கும் பொழுது அப்படியே அந்த கதைக்குள்ளேயே போயிட்டு ஏதோ அது நம்ம கண் முன்னாடி நடக்கிற மாதிரி ஒரு ஒரு அனுபவத்தை கொண்டு கொடுக்குது இல்லையா? அதுதான் அந்த கதையோட வெற்றின்னு நான் நினைப்பேன் எப்பவும்.
சந்தோஷம்.
இந்த கதையை படிச்சுட்டு யாராவது உங்களுடைய நண்பர்களோ இல்லைன்னா உறவினர்களோ ஏதாவது விமர்சனம் உண்டா?
விமர்சனம் உண்டு நிறைய. என்னுடைய அக்கா ஒருத்தங்க இருக்காங்க.
நிறைய. ஆ.
அவங்க வந்து கிட்டத்தட்ட உங்க வயசு இருக்கும். அவங்க கோயம்புத்தூர்ல இருக்காங்க.
ம். ம்.
அவங்க நான் எழுதுறது எல்லாத்தையும் அவங்க படிப்பாங்க.
ம்.
படிச்சுட்டு இந்த கதையும் படிச்சுட்டு, இந்த கதையை அவங்கள்ட்ட அந்த காலத்துல கோயிலுக்கு போன கதையை சொல்லியிருந்தேன்.
ஆ.
என்னடா கதையை மாத்தி எழுதிட்டேன், இந்த மாதிரி பையன் வந்து திரும்பி வந்த மாதிரி எழுதிட்டு, உண்மையிலே நடந்தது காலம்பரம் தான், அந்த பசங்கள்லாம் வந்து ஊரெல்லாம் சுத்தி போனது அப்படின்னு எனக்கு எங்க அக்கா என்ன கேட்டு ரொம்ப கேட்டாங்க.
ம். ம். ம்.
எப்படிடா இப்படி பண்ண அப்படின்னு. இல்லை, இந்த கதைக்கு இப்படி பண்ணாதான் கதை ஒரு நல்ல உருவம் இருக்கும், அதை விட இதுக்கு நல்ல ஒரு உருவம் கிடைக்கும் அப்படின்னு நான் எனக்கு தோணுச்சு அக்கா அப்படின்னு எங்க அக்காட்ட சொன்னேன்.
ம். ம்.
எங்க அக்கா என்னுடைய மாதிரி என்னுடைய நண்பர்கள்லாம் இருக்காங்க திருச்சியில இல்லை பெங்களூர்ல, அவங்கெல்லாம் படிச்சுட்டு இந்த கதையை பாராட்டினாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த கடலூரை பத்தி, பெண்ணையாத்தை பத்தி, பாண்டிச்சேரியை பத்தி, திண்டிவனத்தை பத்தி எல்லாம் அவங்க என்னோட பணியாற்றினவங்க.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த ஏரியாவெல்லாம் ஜாகிரபிக்கெல்லாம் நல்லா தெரியும். அதனால அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா நல்லா வந்திருக்குன்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியோட என்ன பாராட்டினாங்க நண்பர்களோ.
நிறைய அருமையான கதை. ம். ஆமா. ஆ, ரொம்ப நன்றி எஸ்ஸார்சி. ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க. நீங்கள் இந்த கதையை வந்து பேசும்பொழுது சொல்லும்பொழுதே நான் இன்னொரு வாட்டி அந்த கதை கூட நடந்துட்டேன்.
சரி சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப அருமையாக இருந்தது. ஆசிரியர் எஸ்ஆர்சியின் மனசு போல சிறுகதை நடுத்தர வர்க்கத்தின் எளிய ஆசைகளையும் மனித திட்டமிடலுக்கு அப்பாற்பட்ட வாழ்வின் யதார்த்தத்தையும் அழகாக பிரதிபலிக்கிறது. 10 ரூபாய்க்கு பேரம் பேசுபவர்கள் நெருக்கடி நேரத்தில் தாராளம் காட்டுவது போன்ற மனித முரண்களையும் தொலைந்த சாவி மீண்டும் கிடைப்பது போன்ற விதியின் விளையாட்டையும் இக்கதையில் நுணுக்கமாக பேசப்படுகிறது. வட்டார மணமும் கலகலப்பான நடையும் கொண்ட இப்படைப்பு வாழ்வின் சோதனைகளுக்கு இடையில் அனைத்தும் நன்மையில் முடியும் என்ற நம்பிக்கையை நமக்கு தருகிறது. உங்களை சந்திச்சு உரையாடினதில் மிக்க மகிழ்ச்சியும் நன்றியும் சார். ஆ, ஆ,
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி. சொல்வனத்துக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, எல்லோருக்கும் நன்றி, வாசகர்களுக்கும் நன்றி.
ம். அனைவருக்கும் நன்றி. சொல்வனத்தின் புனைவு வனத்தில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.